Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மனக்குழப்பம். எழுதியவர் தானா ஜீவராஜ். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. ஆதினி திகைத்து நின்றாள். அந்த கணத்தில் அவளுக்கு எதுவும் புரியவில்லை. தனது நடனத்திற்கான வெகுமதியா இது? ஆனால் இவ்வளவு மதிப்புமிக்க ஒரு ஆபரணத்தை தேவரடியாருக்கு ஒரு உயர் அரச பிரதானி நேரடியாக அணிவிப்பது வழக்கத்திற்கு மாறானது என்பதால் அவளது மனம் குழப்பத்தில் ஆழ்ந்தது. கூட்டத்தின் மத்தியில் நின்றிருந்த மலைமண்டல நாயகன் அவளை பார்த்து ஒரு கணம் புன்னகைத்தார். அவரது கண்களில் ஒருவித பெருமையும் திருப்தியும் கலந்திருந்தது. ஆனால் ஆதினிக்கு அந்த புன்னகையின் அர்த்தம் புரியவில்லை. அவளது மனம் இன்னும் அதிர்ச்சியில் இருந்து மீறவில்லை. கூட்டம் கலைந்த பின்னர் கோணநாயகரின் முன்னால் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்திருந்தாள் ஆதினி. நீண்ட நேரமாக சிலை போல அமர்ந்திருந்த ஆதினி மெல்ல கண் திறந்த போது கோதையும் வானதியும் அவளை நோக்கி ஓடி வந்தனர். அவர்களின் முகங்களில் அளவற்ற மகிழ்ச்சி பொங்கியது. ஆதினி அக்கா, மலைமண்டல நாயகனே உங்களுக்கு பரிசளித்திருக்கிறார். எவ்வளவு பெரிய கௌரவம்! வானதியின் உற்சாகமான குரல் அவளை நிஜ உலகத்திற்கு இழுத்தது. அக்கா, எனக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அறிவாட்டி பாட்டி நேரில் கண்டிருந்தால் ஆனந்த கண்ணீர் விட்டிருப்பார். கோதை ஆதினியின் கைகளை இறுக பற்றி கொண்டு உற்சாகமாக சொன்னாள். வானதி அவளது கழுத்தில் இருந்த ஆபரணத்தை ஆச்சரியத்தோடு தொட்டு பார்த்தாள். அக்கா, இது எவ்வளவு அழகாக இருக்கிறது. நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலி. அவர்களின் மகிழ்ச்சி ஆதினிக்கு ஆறுதலாக இல்லை. மாறாக அவளது குழப்பத்தை மேலும் அதிகரித்தது. ஏன் ஏன் அவர் இதை செய்தார்? எனக்கு புரியவில்லை. ஆதினி மெல்லிய குரலில் முணுமுணுத்தாள். ஏன் அக்கா, இது ஒரு பெரிய கௌரவம். மலைமண்டல நாயகனே உங்களுக்கு பரிசளித்திருக்கிறார் என்றால் நீங்கள் எவ்வளவு திறமையானவர் என்று அவர் உணர்ந்திருக்கிறார் என்றாள் கோதை. ஆனால் ஆதினியின் மனம் வேறு எங்கோ சஞ்சரித்துக் கொண்டிருந்தது. ஆடையின் ஓரத்தில் கட்டப்பட்டிருந்த கந்தளாய் குளக்கட்டில் இருந்து அவள் கொண்டு வந்திருந்த சிறிய கல்லை எடுத்து கையில் வைத்து உருட்டி கொண்டிருந்தாள். அந்த கல்லின் குளிர்ச்சி அவளது உள்ளத்தில் ஏற்பட்டிருந்த குழப்பமான உணர்வுகளுக்கு சற்றும் பொருந்தி வரவில்லை. அவளுடைய கண்கள் அபிராமியை தேடிக்கொண்டிருந்தன.
கணவதி தண்டநாதனார் ஒரு பெரிய அரச அதிகாரி, திருகோணமலைக்கே பொறுப்பானவர். அவர் ஏன் ஒரு சாதாரண தேவரடியாருக்கு இவ்வளவு மதிப்புமிக்க ஒரு பரிசை நேரடியாக வழங்க வேண்டும்? இது வெறும் நடனத்திற்கான வெகுமதியா, அல்லது இதற்கு பின்னால் வேறு ஏதேனும் அர்த்தம் இருக்கிறதா? இந்த கேள்வி அவளது மனதை அரித்தது. அபிஷேக நீர் போல கோணநாயக பெருமானின் அருள் அவள் மீது பொழிய வேண்டும் என்றுதானே அவள் நடனமாடினாள். ஆனால் இந்த ஆபரணம் இது ஒரு கனமான சுமையாக அவளுக்கு தோன்றியது. அவளது தேவரடியார் பணி கோணேசருக்கு மட்டுமே சொந்தமானது என்று அறிவாட்டி பாட்டி கூறிய வார்த்தைகள் அவளது மனதில் ஒலித்தன. இந்த ஆபரணம் அந்த பணிக்கு ஒரு புதிய பரிமாணத்தை அளிக்குமா, அல்லது அவளது வாழ்க்கையில் ஒரு எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்துமா? கோதை மற்றும் வானதியின் மகிழ்ச்சியான முகங்களை ஆதினி பார்த்தாள். அவர்கள் அவளுக்கு கிடைத்த கௌரவத்தில் உண்மையாகவே மகிழ்ச்சி அடைந்திருந்தனர். ஆனால் ஆதினிக்கு அந்த மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆபரணத்தின் கனம் அவளது கழுத்தில் ஒரு புதிய பாரமாக அமர்ந்தது. சில நாட்கள் கடந்தன. ஆதினியின் மனக்குழப்பம் மாறவில்லை. நடந்த சம்பவங்கள் தொடர்பில் ஆதினியும் அபிராமியும் அச்சப்படுவதின் உண்மைத்தன்மையை மெல்ல மெல்ல கோதையும் வானதியும் புரிந்து கொள்ளத் தொடங்கினர். கோதையும் வானதியும் உண்மையான அன்போடு வெளிப்படுத்திய மகிழ்ச்சியை ஒரு சில தேவரடியார்களே பிரதிபலித்தனர். ஆதினிக்கு நெருக்கமான சில தேவரடியார்கள் அவர்களுக்கு கிடைத்த கௌரவத்தை தங்கள் சொந்த வெற்றியைப் போல் கருதி பெருமிதம் கொண்டனர். ஆனால் ஆலயத்தில் உள்ள மற்ற தேவரடியார்களிடமும் சில கோயில் ஊழியர்களிடமும் ஒருவித பொறாமையும் கோபமும் குடிகொண்டிருப்பதை ஆதினி உணர்ந்தாள். அவர்கள் ஆதினியை கண்டதும் முணுமுணுப்பதும் அவளை பற்றி பேசிக்கொள்வதும் அவளது காதில் விழத் தொடங்கின. மலைமண்டல நாயகனுக்கு ஆதினி மீது காதல் வந்துவிட்டதாம், அதனால்தான் இந்த ஆபரணத்தை பரிசளித்தாராம் என்று சிலர் வெளிப்படையாகவே பேசினர். அவள் ஏதோ மாய வித்தை செய்திருக்கிறாள், இல்லையென்றால் ஒரு சில தேவரடியாருக்கு இவ்வளவு பெரிய பரிசு கிடைக்குமா என்று வேறு சிலர் உண்மைக்கு புறம்பான கதைகளை பரப்பத் தொடங்கியதையும் அறிந்து ஆதினி மனவேதனை கொண்டாள். கோயிலுக்குள்ளும் வெளியிலும் சொல்லப்படும் ஆதினி தொடர்பான கதைகள் அவள் மனதில் மேலும் மேலும் ரணங்களை உருவாக்கியது. கோணேசருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட தனது வாழ்க்கை மலைமண்டல நாயகன் பரிசளித்த ஒற்றை ஆபரணத்தால் அதன் புனிதத்தன்மை கேள்விக்குள்ளாக்கப்பட்டு பலராலும் பலவாறும் விவாதிக்கப்படுவது அவள் மனவேதனையை இன்னும் அதிகரிக்கச் செய்தது.
ஆலயத்தில் பணியாற்றும் சில மூத்த தேவரடியார்கள் ஆதினியை தனியே அழைத்து, ஆதினி, இது உனக்கு கிடைத்த ஒரு பொன்னான வாய்ப்பு. மலைமண்டல நாயகர் சாதாரண ஆள் இல்லை. இந்த வாய்ப்பை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இது உன் வாழ்க்கையையே மாற்றிவிடும் என்று அறிவுரை கூறினர். அவர்களது அறிவுரைகள் ஆதினிக்கு பெரும் அதிர்ச்சியை தருவதாக இருந்தது. அதுவரை வாழ்வில் இப்படி ஒரு சூழ்நிலையை அவள் எதிர்கொண்டதில்லை. அறிவாட்டி பாட்டியின் நிழல் இல்லாத வாழ்வை நினைத்து ஆதினி மனதுக்குள் அழுது கொண்டாள். அந்த ஒற்றை சம்பவம் நீண்ட நாட்களுக்கு ஆலயத்தில் பேசு பொருளாகவே இருந்தது. பலரும் பலவிதமாக அவளுக்கு ஆலோசனை கூறினர். ஆதினியின் மனம் நிலை கொள்ளாமல் தவித்தது. அவளுடைய பயம் அவள் மனம் மாறிவிடுவாள் என்பதல்ல, அடுத்த முறை மலைமண்டல நாயகன் அவளை தேடி வந்துவிட்டால் என்ன செய்வது என்பதுதான். பலரும் சொன்னவற்றிலிருந்து சில தேவரடியார்கள் அரச பிரதானிகளின் ஆசை நாயகிகளாக சென்றிருக்கிறார்கள் என்பதை அவள் புரிந்து கொண்டாள். சில தேவரடியார்கள் ஆதினிக்கு அப்படியொரு நல்லதொரு வாழ்க்கை அமையப் போகிறது என்ற மகிழ்ச்சியையும் சிலர் பொறாமையையும் கொண்டிருந்தார்கள். திருக்கோணேச்சர ஆலயத்தில் தேவரடியார்கள் மத்தியிலும் ஆலய பணியாளர்கள் மத்தியிலும் இந்த கதைதான் அப்போது மிகவும் பிரபல்யமாக இருந்தது. ஆலயத்துக்கு நேர்ந்து விடப்பட்டவர்களின் வாழ்க்கை எத்தனை துயரமானது என்பதையும் அவர்களின் வாழ்க்கை நிச்சயமற்ற தன்மை கொண்டது என்பதையும் ஆதினி நன்கு உணர்ந்து கொண்டாள். இந்த ஆபரணம் அவளது வாழ்க்கை பாதையில் ஒரு புதிய கணிக்க முடியாத திருப்பத்தை ஏற்படுத்தி விடுமோ என்ற அச்சம் அவளது மனதை ஆட்கொண்டது. மாலை நேரம் திருக்கோணேச்சர ஆலய ஜாத்ரிகர் மண்டபத்தில் தேவரடியார்களுக்கு ஒதுக்கப்பட்ட மண்டபத்தில் ஆதினி புதிதாக வந்த தேவரடியார்களுக்கு நடனம் சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தாள். அப்போது சில தேவரடியார்களும் ஆலய பணியாளர்களும் தொடர்ந்து வர வேலைக்கார படை வீரர்கள் இருவர் அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்த துணியால் மூடப்பட்ட ஒரு தட்டத்தை ஏந்தியவாறு அவர்களது மண்டபத்தை நெருங்கினார்கள். தரையில் இருந்தபடி அபிநயம் பிடித்து கொண்டிருந்த ஆதினியிடம் ஒரு தேவரடியார், மலைமண்டல நாயகர் அனுப்பிய பரிசு பொருட்கள் இது, எழுந்து பணிவாக வாங்கிக் கொள் என்று காதுக்குள் கிசுகிசுத்தாள். திடீரென்று ஆதினி எழுந்து நிற்கவும் அவள் தலைப்பட்டு தட்டத்தில் இருந்த பரிசு பொருட்கள் தரையில் சிதறவும் சரியாக இருந்தது. தொடரும்.